அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம தஞ்சாவூரை பற்றி தான். அதாவது தஞ்சாவூரில் சோழர் காலத்தில் ஒரு பெரும் வணிக நகரமாக செயல்பட்டது. இது சோழர்களுடைய கல்வெட்டுகள் மூலமாக நன்கு அறிய முடியும். கிபி எண்ணூற்றி ஐம்பது இந்த ஆண்டுகள் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா முத்தரையர்கள் உள்ள கட்டுப்பாட்டில் தான் தஞ்சாவூர் இருந்தது. கிபி எண்ணூற்றி ஐம்பதுக்கு பிறகு சோழர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்தது. அதாவது விஜயாலய சோழன் என்பவர் தஞ்சாவூரை கைப்பற்றி அன்று முதல் சோழ அரசை துவங்கி வைக்கிறார். அவர் காலத்திலிருந்து ராஜராஜ சோழர் காலத்தில் தான் சோழ பேரரசாக உருவெடுக்குது. விஜயாலய சோழர் தஞ்சாவூரை கை கைப்பற்றிய பிறகு அன்று முதல் ராஜராஜ சோழர் காலம், அதற்கு அவருடைய மகனான முதலாம் ராஜேந்திர சோழர் காலம், ஒரு பத்து ஆண்டுகள் காலம், அது வரைக்கும் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் தான் சோழர்களுக்கு தலைநகரமாக விளங்கியது. சோழ பேரரசுக்கு அங்கே ஒரு பெரும் வணிக நகரமாக தஞ்சாவூர் செயல்பட்டது. பன்னாட்டு வணிகர்கள்லாம் வந்து இங்கே தஞ்சாவூரில் வந்து தங்கி வியாபாரம் செய்து வந்தார்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். சோழர்களுடைய ஆட்சியில் தஞ்சாவூர் வெறும் அரசியல் மட்டும் அவங்க பண்ணலை, வணிகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்படி அந்த வகையில் வெளிநாட்டிலேருந்துலாம் வணிகர்கள் இங்கு வந்தார்கள். அதாவது சர்வதேச வணிக நகரமாக செயல்பட்டது தஞ்சாவூர். அந்த வகையில் வளஞ்சியார், திசையாயிரத்து ஐநூற்றுவர் இப்படிலாம் தஞ்சாவூர் இருந்தது. முதலாம் ஆதித்த சோழர் அவர் காலம் முதல் நம்ம அந்த கல்வெட்டு செய்திகளை பார்க்கலாம். முதலாம் ஆதித்த சோழருடைய கல்வெட்டு செய்தி. அவருடைய ஆட்சியின் போது மடிகை அப்படின்னு ஒன்று செயல்பட்டது. மடிகை அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரும் வணிகர்கள் இங்கு தஞ்சாவூரில் வந்து தங்கி பல வகை சரக்குகளை ஒரு இடத்துல சேமித்து வைத்து அதை வியாபாரம் செய்தனர். இதற்கு பேர் பண்டக சாலை அல்லது கிடங்கு, குடோன்னு சொல்கிறோம்ல, அது அதுதான் மடிகை என்று சொல்லுவாங்க. அந்த மடிகை காலப்போக்கில் மருவி மளிகை அப்படியானது. இப்போ தற்போது நம்ம மளிகை கடை அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்படி தான் மடிகைங்கிற சொல் மருவி மளிகை அப்படின்னு வந்தது. இது முதலாம் ஆதித்த சோழர் காலத்தில் தஞ்சாவூரில் செயல்பட்டது இந்த மடிகை. திருச்சி அருகே திருச்செந்துறையில் அங்கு ஆதித்த சோழருடைய ஒரு கல்வெட்டு செய்தி. அதில் தஞ்சாவூர் மடிகை மாணிக்க வாணியன் கர்நாடக புழைய செட்டி அப்படின்னு ஒரு குறிப்பு உள்ளது. அதாவது தஞ்சாவூரில் ஒரு மளிகை கடை அந்த மளிகை கடையில் வாணியன் செட்டி அப்படிங்கிற ஒருத்தர் கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு வணிகர் வந்து தஞ்சாவூரில் வியாபாரம் செய்ததாக அந்த ஒரு கல்வெட்டில் சொல்லப்பட்டது. இந்த திருச்செந்தூரில் உள்ள அந்த கல்வெட்டு செய்தி தான் வணிகர் சம்பந்தமான கல்வெட்டுகளிலே மிகவும் தொன்மையானது. முதலாம் ஆதித்த சோழர் காலத்தில் தான் பிற நாட்டு வணிகர்கள்லாம் வந்து இங்கே தங்கி ஒரு பெரும் வணிக நகரமாக தஞ்சாவூர் செயல்பட்டதுங்கிறத இந்த மாதிரி கல்வெட்டு செய்திகள் மூலமாக நம்ம நன்கு அறிய முடியும். முதலாம் ஆதித்த சோழருடைய மகனான முதலாம் பராந்தக சோழர், இவருடைய ஆட்சி காலத்தில் இந்த வணிகம் சம்பந்தமாக ஒரு கல்வெட்டு செய்தி. தஞ்சாவூரில் வீர சோழ பெருந்தெரு அப்படிங்கிற ஒரு தெரு இருக்குது. இந்த தெருவில் வணிகர்கள் வந்து அங்கே வந்து தங்கி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற அந்த குறிப்பு ஒன்று உள்ளது. அதே போல் தஞ்சாவூரில் கண்டரூர் கண்ட பெருந்தெரு அப்படின்னு ஒரு தெரு இருந்திருக்கு. இங்கே சங்கரப்பாடியார்கள், அதாவது எண்ணெய் உற்பத்தி செய்யும் உற்பத்தி செய்து அதை வியாபாரம் செய்பவர்கள், எண்ணெய் வியாபாரம் செய்பவர்கள், அவர்கள் அங்கு வாழ்ந்ததாக முதலாம் பராந்தக சோழருடைய கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதே போல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அகழாய்வின் போது முதலாம் பராந்தக சோழருடைய ஒரு பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டில் ஒரு செய்தி இருக்குது. அதாவது அந்த கல்வெட்டு செய்தி என்னன்னா, தஞ்சாவூரில் இருமடி சோழ பெருந்தெரு அப்படின்னு ஒரு தெரு இருந்திருக்கு. அந்த தெருவில் வந்து வளஞ்சியார் திசையாயிரத்து ஐநூற்றுவர் என்ற வணிக வணிக குழுக்கள் வந்து அங்கே குடியேறியதாக அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் கிடைத்த முதலாம் பராந்தக சோழர் கல்வெட்டில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த வளஞ்சியார் அப்படின்பது எப்படின்னா, இவங்க சர்வதேச வணிக குழு, அதாவது பன்னாட்டு வணிக குழு, எல்லா நாட்டுக்கும் செல்வாங்க, அப்படிப்பட்ட குழு. இவங்க இலங்கையை சேர்ந்தவர்கள் இந்த வளஞ்சியார். அதே போல் சுந்தர சோழருடைய ஆட்சி காலத்தில் தஞ்சாவூர் தஞ்சாவூரில் ஒரு பேரங்காடி செயல்பட்டுள்ளது. அதாவது அந்த பேரங்காடி ஒரு வணிக வளாகமாக செயல்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாலை புறம்படி அப்படின்னு கோட்டைகள் அமைந்திருக்கும். கோட்டைகள், அந்த கோட்டைகள் எப்படின்னா அவங்களுடைய அரண்கள் உள்ளாலை புறம்படி. உள்ளாலைனா அரண்மனைகள், ஒரு முக்கிய அதிகாரிகள், அரசர்களுக்கு தேவையான அந்த இதெல்லாம் உள்ளாலையில் இருக்கும். புறம்படியில் மற்ற தொழில்கள்லாம் மக்கள்லாம் தங்கியிருப்பாங்க, அப்படி தான் இருக்கும். அப்படி உள்ளாலையில் சாலிய தெரு அப்படின்னு ஒரு தெரு இருந்துச்சு. அந்த சாலிய தெருவில் பட்டு நெசவு செய்யும் தொழிலாளர்கள், அதாவது பட்டு நெசவு செய்யும் வணிகர்கள் தங்கியிருந்ததாக சுந்தர சோழருடைய கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதாவது உள்ளாலையில் உள்ள அந்த சாலிய தெருவில் பட்டு துணி வியாபாரம் செய்ததாக, அதாவது அரண்மனைக்கு பட்டு வியாபாரம் பட்டெல்லாம் வந்து கொடுத்து வியாபாரம் செய்வதற்காக அங்கே ஒரு வணிக வளாகம் இருந்திருக்கு. சோழர் காலத்தில் தஞ்சாவூரில் தஞ்சாவூர் பெரும் வணிக நகரமாக செயல்பட்டதுங்கிறத இந்த மாதிரி கல்வெட்டு செய்திகள் மூலமாக அறியலாம். அடுத்து பேரங்காடிகள், அங்காடிகள், பெரிய வணிக வளாகங்கள், பெருந்தெருக்கள் இப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்கரப்பாடியார்கள், வளஞ்சியார், திசையாயிரத்து ஐநூற்றவர்கள் இவர்கள்லாம் வந்து இங்கே வந்து தங்கி வியாபாரம் செய்து தஞ்சாவூரை ஒரு பெரும் வணிக நகரமாக மாற்றியுள்ளார்கள். ராஜராஜ சோழருடைய காலம் வரை, அதற்கு அடுத்து ராஜேந்திர சோழருடைய முதல் ஒரு பத்தாண்டுகள் காலம் வரை தஞ்சாவூர் பெரும் வணிக நகரமாக செயல்பட்டது. ராஜேந்திர சோழருடைய அந்த பத்து ஆண்டுகள் கழித்து அவர் தலைநகரை மாற்றுகிறார் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு. அப்போது தஞ்சாவூரில் இருந்த அந்த பெரும் வணிகர்கள் அப்படியே அந்த தலைநகரத்துக்கு போய் குடியேறுறாங்க. அப்போ தஞ்சாவூர் தன்னுடைய பொலிவினை இழக்குது. ஒரு நூற்றி ஐம்பத்தொம்போது ஆண்டுகள் கழித்து மீண்டும் தஞ்சாவூர் ஒரு புது பொலிவினை பெறுது. எப்படின்னா பாண்டியருடைய ஆட்சி காலத்தில் மீண்டும் தஞ்சாவூர் ஒரு பெரும் வணிக நகரமாக மாறியதாக பாண்டியருடைய கல்வெட்டு மூலமாக அறிய முடியும். இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.